ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஏப்ரல் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவாக நம்ம இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இப்போ இந்த மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏப்ரல் மாதத்தில் 8 விதமான சுப முகூர்த்தங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்து பார்த்துங்க, பங்குனி உத்திர திருநாள் வருது. அடுத்து பாருங்க, தமிழ் புத்தாண்டு, அடுத்து அச்சய திதியை, அடுத்து குரு பூஜை, பெரிய வியாழன் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல நிறையவே இருக்குது. அதையும் தாண்டி வாஸ்து நாள் அப்படிங்கிறதும் இந்த மாசத்துல இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு இந்த கிரக பயிற்சிகள், கிரக மாற்றங்களால் என்னென்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கலாம், என்ன விதமான முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா ஒவ்வொரு ராசிக்கும் மிக அழகாக பார்க்க இருக்கிறோம். நீங்க முழுமையா இந்த வீடியோவை பாருங்க. இப்ப உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். ரிஷபராசி காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபராசிக்கு என்ன விதமான பலன்கள் இருக்கு? மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முழுமையாக பெற்ற ஒரு ராசி அப்படின்னா நம்ம ரிஷபராசி அன்பர்கள் தான். ஏன்னா கடினமான உழைப்பு, கர்மம் சார்ந்த விஷயம், தொழில், வேலை அப்படிங்கிறது இவங்களோட வாழ்க்கை சூழல்ல மாற்ற முடியாத ஒரு விஷயம். ஒன்று தொழில் செய்யணும், இல்லைன்னா வேலை அமைப்பில் இருக்கணும். அது இல்லாமல் அது ரெண்டும் இல்லாமல் இருக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, ஏதாவது ஒரு பணி அப்படிங்கிற ஒரு விஷயம் தொடர்ச்சியாக வாழ்க்கையில் தொன்று தொட்டு வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உழைப்பால் முன்னேறக்கூடியவர்கள், தன்னோட சுய கால், சொந்த காலில் முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை கட்டி காப்பாற்றுறது, ஒரு தாய் அப்படிங்கிறது எப்படி அந்த குடும்பம் பிள்ளைகளை வந்து அரவணைப்பாக வச்சுக்கிறாங்களோ அது மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட அமைதிக்கும் குடும்பத்தோட பொருளாதாரத்திற்கும் தன்னையே தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. அந்த வகையில் அன்பு பாராட்டக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ராசி அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள். இப்போ ரிஷபராசியை பொறுத்த வகையில் இந்த ஏப்ரல் மாதம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் அமைஞ்சிருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஏப்ரல் மாதத்தில் ஏற்பட்டிருக்கு. ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரன் எண்ணங்கள், ஆசைகள், நீண்ட நாள் கனவுகள், லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல அமர்ந்து ராகு பகவானோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். ராகு அப்படிங்கிறவர் அதிர்ஷ்டக்காரகன், யோகக்காரகன். அவரோடு சேர்ந்து சுக்கிர பகவான் சேரையில சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் உச்சநிலை 200% பலத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இந்த மாதம் ஒரு பொன்னான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொன் பொருள் சேர்க்கை சேரக்கூடிய, அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்திகள் நடக்கணும். பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கோச்சாரத்துல ரொம்ப அருமையா இருக்கு. இப்போதைய கிரக நிலைகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனா இந்த கிரக நிலைகளும் இந்த கிரக மாற்றங்களுக்கு ஏற்றார் போல உங்களுக்கு நல்ல தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படின்னா அச்சு அசலா இந்த காலகட்டத்தில் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. அப்ப பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தி அமைப்புகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத முழுமையா பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ரொம்ப முக்கியம். அப்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது, பிறப்பு ஜாதகத்தை முழுமையா நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட டிஸ்பிளே நம்பர்ல, இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை நீங்க பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் ஈடேறக்கூடிய, ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. தொழில் சார்ந்து, வேலை சார்ந்த ஒரு வேலையில் இருக்க ஒரு கௌரவம், அந்தஸ்து, உயர்வு, முன்னேற்றம், பாராட்டுக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தொழில் சார்ந்த அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னா 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும், அசுப கிரகங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது ஜோதிடத்துல உள்ள அற்புதமான ஒரு விஷயம். அப்ப அந்த விதத்துல பார்க்கல சனி பகவான், அதாவது ஜீவனக்காரகன், தொழில்காரகன், தொழிலை மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் அப்படிங்கிறது 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்று 100% ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய முன்னேற்றத்தை தொழில் ரீதியாக சந்திக்க போறீங்க. அந்த தொழில் லாபம் அப்படிங்கிறது எண்ணத்தின் அடிப்படையில் என்ன விதமான லாபம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களோட மனதில எப்படி திட்டமிடுறீங்களோ அந்த திட்டமிட்டபடி நடக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து இரட்டிப்பு லாபங்களை தரக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அற்புதமா அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு 4க்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் பார்த்தீங்கன்னா அங்க அமர்ந்திருக்கிறார். அப்ப என்ன நடக்க போகுது? வண்டி வாகன யோகங்களும் அரசு சார்ந்த காரியங்களும் உங்களுக்கு அற்புதமா நடக்க இருக்குது. அப்ப எல்லா விதத்திலையும் இந்த மாதம் அப்படிங்கிறது தொழில் வேலை அமைப்புகளும் குடும்பத்தின் முன்னேற்றம், வருமானம் சார்ந்த அமைப்புகளும் ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்குது.
இது ஒரு பக்கம் மிக சிறப்பாக அமைஞ்சிருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 7, 12 கூடிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்ப என்ன நடக்குது அப்படின்னா உங்களோட வயதுக்கு இளையவர்கள் மட்டுமில்லாது குடும்ப உறுப்பினர்கள்ல அவசரப்பட்டு கோபமான வார்த்தைகளை, தடித்த வார்த்தைகளை உறவு நிலையில பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இது விரிசல்களை ஏற்படுத்தும். அப்ப கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்கு. வாக்குஸ்தானம், சொல்வாக்கு செல்வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா? அந்த வகையில இப்ப நீங்க சொல்ற வார்த்தைகள் தான் உங்களோட செல்வாக்கை அதிகரிக்கும். அப்ப சொல்லும் வார்த்தைகளில் கவனம் தேவைப்படுகின்ற மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. வண்டி வாகன யோகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பா இருக்குங்க. அதாவது தாய், உங்களோட தாய் சார்ந்த உறவு முறைகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நட்பு பாராட்டவும் அன்பு பாராட்டவும் ஒற்றுமை அதிகரிக்கவும் மங்கள நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கு. அது மட்டும் இல்லை, வண்டி வாகனம் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் அமைக்கக்கூடிய மாதமாக இருக்கு. நீண்ட நாளாக ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், வீட்டையே வாங்கணும் அப்படின்னு திட்டமிட்டவர்கள் தாராளமாக இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வாஸ்து நாளும் இந்த மாதத்தில் வருது, தாராளமாக நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கட்டின வீடு குறை இருக்குது அல்லது வீட்டில் ஆடம்பரமான சில விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களோட ஆசைகள் நிறைவேறக்கூடிய மாதம். அடுத்து கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மனைவியோட தேவைகளை நிறைவேற்றும் விதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. கணவரோட தேவைகளை நிறைவேற்றும் விதமாக இந்த மாதமும் அமைஞ்சிருக்குது. அப்போ கிட்டத்தட்ட உறவு நிலைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இதில் 2 கூடைய அதிபதி 11ல் இருக்கிறதுனால, ராசிநாதோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறதுனால மிகப்பெரிய லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும் அன்பான ஒரு அருமையான ஒரு சிறப்பான ஒரு திட்டமிட்டபடி அனைத்தையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம்ங்க. ஏன்னா குலதெய்வம் இல்லை அப்படின்னா வேற எதையும் நம்ம செய்ய முடியாது. குலதெய்வத்தோட சப்போர்ட் ரொம்ப தேவைப்படுகின்ற மாதமாக இருக்குது. ஏன்னா இப்போ குலதெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. சித்திரை மாதம் 1ஆம் தேதி, சித்திரை 1ஆம் தேதி உங்களுடைய குலதெய்வம் எங்கே இருக்கோ அங்கே போய் முதல் நாளை அற்புதமாக தொடங்குங்க. மிகவும் சிறப்பு மிக்க வருடமாகவே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. கிரக சூழ்நிலைகளின் அமைப்புகள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய மாதமாக இருக்குது. குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. அப்போ இந்த மாதத்தை பொறுத்த வகையில் எக்கச்சக்கமாக இந்த மாதமே அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு 100க்கு 95% பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான மாதமாகவும், பெருமை சேர்க்கக்கூடிய மாதமாகவும், ஒரு புகழ் சேர்க்கக்கூடிய மாதமாகவும், பதவி சார்ந்து விருப்பப்படுறவங்களுக்கெல்லாம் பதவிகளில் கிடைக்கக்கூடிய முன்னேற்றம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றத்தை பல வழிகளில் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நம்மளுடைய பதிவுகளை முழுமையாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இந்த என்ன விதமான தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது, லக்கண அடிப்படையில் என்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் நீங்கள் இப்போ இருக்க கோச்சார நிலைகளையும் கம்பேர் பண்ணி நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.